தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB Tamil 4/9/2025, தேர்வு எண் 32, அலகு 6, இக்கால இலக்கியம், சிறுகதை. நேற்று கவிதை போட்டிருந்தோம். நேற்று வெளியிட முடியாத சூழலில் காலையில் அப்படியே பெரும் சிரமத்துக்கு மத்தியில் வெளியிட்டோம். அதனால் இனிமேல் ஓரளவுக்கு சரியாக வரும்னு நினைக்கிறேங்க. சரி, பார்க்கலாங்க. இன்றைக்கி வினாக்கள் ஒரு 15 எடுத்திருக்கோம். வினா 1, சிறுகதை தனி இலக்கியமாக வளர்வதற்கு எவரின் தொடர்பு காரணமாக இருந்தது? டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள். வினாயன் 2, சிறுகதை இலக்கணம் யாவை? கதையின் முதல் வரி படிப்போரை ஈர்க்க வேண்டும். நெடிலா பயனற்ற சொற்கள் இருக்கக்கூடாது. இ ஒரே ஒரு கருத்து மட்டும் நிலைநாட்டப்பட வேண்டும். அல்லது இவை அனைத்தும். இதில் எதுன்னு முடிவு பண்ணுங்க. வினாயன் 3, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. முதலில் சிறுகதை தோன்றிய நாடு பிரேசில். 2, சிறுகதை உலகின் தந்தை செக்காவ். 3, தமிழ் சிறுகதையின் முன்னோடி கல்கி. 4, முதல் தமிழ் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம். இந்த நான்கில் எது சரி என்பதை மட்டும் தேர்ந்தெடுக்க. விடை குறிப்பு வச்சு முடிவு பண்ணுங்க. 1 2 3 4, 1 3 2 4. இதன் பாருங்கள். வினா எண் 4, பொறுத்துக. சிறுகதையின் தந்தை, சிறுகதை மன்னன், சிறுகதையின் முன்னோடி, அது உலக சிறுகதையின் முன்னோடின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். சிறுகதை மன்மதன், இப்படிலாம் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு. புதுமைப்பித்தன், வாவேசு ஐயர், ஆலன்போ, கூப்பாரா. இதில் எதுன்னு விடை குறிப்பு முடிவு பண்ணுங்க. வினா எண் 5, தவறான இணையை தேர்வு செய்க. சபாபதி முதலியார் 12 நீதிக்கதைகள், வீராசாமி செட்டியார் வினோத ரசமஞ்சரி, வீரமாமுனிவர் குதிரை முட்டை, ராமானுஜுலு நாயுடு குசிர் குட்டி கதைகள். இதில் எது தவறான இணை என்பதை தேர்வு செய்யுங்க. வினாயன் 6, லைலா மஜ்னு, அனார்கலி போன்ற கதாபாத்திரங்களை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? பாரதியார், வாவேசு ஐயர், புதுமை பித்தன், ஜெயகாந்தன். வினாயன் 7, தன்னை கெடுத்ததோடு தன் மகளையும் கெடுத்த தேயிலை தோட்ட கங்காணியை தாய் கொள்வது எக்கதையில் இடம்பெறும்? அகல்யை, சாப விமோசனம், துன்பக்கேணி, கயிற்றரவு.
வினாயன் 8, வேறுபட்டதை தேர்வு செய்க. அக்னி பிரவேசம், சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு பிடி சோறு, கங்கை எங்கே போகிறாள். வினாயன் 9, பொறுத்துக. முதல் சிறுகதை அவங்களோடது, அவங்க ஆசிரியர் பேர். இந்த இதெல்லாம் முதல் சிறுகதை, அந்த ஆசிரியர் யார்? ஏன், நூறு நிசா, உறக்கம் கொள்வான், அங்கே கல்யாணம் இங்கே கலாட்டா. ஆசிரியர் பார்த்தீங்கன்னா கூப்பாரா, மௌனி, கு அழகிரிசாமி, கா சமுத்திரம். விடை குறிப்பை தேர்க. வினாயன் 10, தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுபவர் யார்? கல்கி, அறிஞர் அண்ணா, மௌனி, கூப்பாரா. வினாயன் 11, அவன், அவள், அது என்ற சுட்டுப்பெயர்களை மட்டும் கொண்டு கதை எழுதியவர் யார்? கல்கி, அறிஞர் அண்ணா, மௌனி, கூப்பாரா. வினாயன் 12, குங்குமப்பட்டு குமாரசாமி என்ற கதாபாத்திரம் எவருடைய அனைத்து கதைகளிலும் இடம்பெறும்? கீரா, கூப்பாரா, PS Ramaiah, கு அழகிரிசாமி. வினாயன் 13, புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆய்வு நூல் எழுதியவர் யார்? வள்ளிக்கண்ணன், ஆ மாதவன், பிரபஞ்சன், நா பிச்சமூர்த்தி. வினாயன் 14, பொறுத்துக. ஆண்களின் படி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிறுகதைகள், இங்கே ஆசிரியர்கள். ஆண்களின் படித்துறை, பாலகாண்டம், அழகர் சாமியின் குதிரை, சோகவனம். இந்த பக்கம் சாணக்கியா, லட்சுமண பெருமாள், பாஸ்கர் சக்தி, சோ தர்மன். இதில் எதுன்னு சரின்னு பொறுத்துங்க. வினாயன் 15, வரலாற்று நாவல்களை மிகுதியாக எழுதியவர் யார்? கல்கி, சாண்டில்யன், ஜெயகாந்தன், கூப்பாரா. இப்போ 15க்கும் நீங்கள் விடை குறிச்சிருப்பீங்க நம்புகிறேன். ஒருவேளை குறிக்கல அப்படின்னா மீண்டும் ஒரு முறை பார்த்து குறிச்சிட்டு விடை குறிப்பை நீங்கள் பாருங்கள், விடை சொல்ல நினைக்கிறேன். வினாயன் 1, சிறுகதை தனி இலக்கியமாக வளர்வதற்கு எவரின் தொடர்பு காரணமாக இருந்தது? ஆங்கிலேயர்கள் தாங்க. நெடில் ஆ. சிறுகதை இலக்கணம் யாவை? கதையின் முதல் வரி படிப்போரை இருக்க வேண்டும், அப்படிதான் இருக்கணும். பயனற்ற சொற்கள் இருக்கக்கூடாது, இதுவும் சரிதான். ஒரே ஒரு கருத்து மட்டும் நிலைநாட்டப்பட வேண்டும், இதுவும் சரிதான். அப்போ இவை அனைத்தும் சரி. நெடில் இ. வினாயன் 3, சரியானவற்றை தேர்ந்தெடுத்து. முதல் சிறுகதை தோன்றிய நாடு பிரேசில் கிடையாது, அமெரிக்கா. 2, உலகின் சிறுகதை உலகின் தந்தை செகாவ் என்பது சரி. தமிழ் சிறுகதையின் முன்னோடி கல்கி கிடையாதுங்க, வீரமாமுனிவர். சரிங்களா? அப்போ முதல் தமிழ் சிறுகதை அப்படின்னா குளத்தங்கரை அரச மரம். அப்போ எது சரின்னு பார்த்தீங்க அப்படின்னா சரியானவற்றை நம்ம கேட்டிருக்கோம். அப்போ 1 தவறு, 3 தவறு. சரியானது பார்த்தோம் அப்படின்னா 2 4 நெடில் ஈ என்பதுதான் சரி. வினாயன் 4 பொறுத்துக. சிறுகதையின் தந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாவேசு ஐயர். 2. சிறுகதை மன்னன் யார் அப்படின்னா புதுமை பித்தன். தமிழ்நாட்டு மாப்பாசான்னு சொல்லுவாங்க, சிறுகதையின் முன்னோடின்னு சொல்லுவாங்க. அவருக்கு பல பேர்கள் உண்டு. சிறுகதையின் வள்ளுவர்னு அவர் குறிப்பிடுவாங்க. அது போன்ற பல பேர்கள் அவருக்கு உண்டு. அப்போ சிறுகதையின் தந்தைனா வாவேசு ஐயர், சிறுகதை மன்னன்னா புதுமை பித்தன். சிறுகதையின் முன்னோடி அப்படின்னு யார் அப்படின்னா உலக சிறுகதையின் முன்னோடி யாருன்னா ஆலன்போ, நேரடியாகவே இருக்குது. சிறுகதையின் மன்மதன் சொன்னால் கூப்பாரா. அப்போ விடை குறிப்பு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2 1 3 4 குறில் ஆ. தவறான இணையை தேர்வு செய்க. சபாபதி முதலியார் 12 நீதி கதைகள் சரிதான். வீராசாமி செட்டியார் வினோத மஞ்சரி, அதுவும் வினோத ரசமஞ்சரி, அதுவும் சரிதான். வீரமாமுனிவர் எழுதிய கதைகள் ஒன்று குதிரை முட்டை, அதுவும் சரிதான். அப்போ ராமானுஜலு நாயுடு என்பது குசிர்குட்டை கதைகள் கொடுத்துருக்கு, அது தவறு. ராமானுஜலு நாயுடு எழுதிய கதைகள் ஆமையின் முடிவு அப்படின்னு வரும், ஆசையின் முடிவு. குசிர்குட்டி கதைகள் என்பது எழுதியவர் யாருன்னா மாதவையா. அப்போ இதுதான் தவறான இணை. விடை குறிப்பு நெடில் ஈ. லைலா விநாயகன் 6. லைலா மஜ்னு அனார்கலி, லைலா மஜ்னு அனார்கலி போன்ற கதாபாத்திரங்களை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் வாவேசு ஐயர். நெடில் ஆ விடை குறிப்பு. வினாயன் 7. தன்னை கெடுத்ததோடு தன் மகளையும் கெடுத்த தேயிலை தோட்ட கங்காணியை தாய் கொள்வது எக்கதையில் இடம்பெறும்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், துன்பக்கேணி. வினாயன் 8. வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. இது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜெயகாந்தனோட கதைகள் இது. இது எல்லாமே அவர் எழுதியது தான். இதில் ஏன் இதில் ஒரு பிடி சோறு மட்டும் வேறுபட்டது? ஏன்னா அக்னி பிரவேசம், சில நேரங்களில் சில மனிதர்கள், கங்கை எங்கே போகிறெல்லாம் ஒரே கதை. ஆனால் அதோட 3 கதையில் ஒரே கரு தான், கதையினோட தொடர்ச்சியாக இருக்கும். அக்னி பிரவேசம் முடிஞ்சு சில நேரங்களில் சில மனிதர்கள், அது முடிஞ்ச உடனே கங்கை எங்கே போகிறார்கள். அப்போ அதெல்லாம் ஒரே கதையினோட தொடர்ச்சியாகவே காணப்படும். ஆனால் 3 புத்தகங்களாக 3 தலைப்புகளாக இருக்கும். ஒரு பிடி சோறு மட்டும் வேறானது. வினாயன் 9 பொறுத்துக. முதல் சிறுகதை ஏன் என்ற முதல் சிறுகதையினோட ஆசிரியர் யாருன்னா மௌனி. நூறு நிசாவோட அதோட முதல் சிறுகதை யாரோட அப்படின்னா கூப்பாரோட முதல் சிறுகதை தான் நூறு நிசா. உறக்கம் கொள்வான் என்ற முதல் சிறுகதையின் ஆசிரியர் கு அழகிரிசாமி. அங்கே கல்யாணம் இங்கே கலாட்டாவோட ஆசிரியர் கா சமுத்திரம். நேருக்கு நேராக இருக்குது. அப்போ விடை குறிப்பு நெடில் ஆ 2 1 1 3 4. தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா கல்கி தாங்க. அவன் அவள் அது என்ற சுட்டுப்பெயர்களை மட்டும் கொண்டு கதை எழுதியவர் கல் மௌனி. நெடில் குரில் ஈ. வினாயன் 12. குங்குமப்பட்டு குமாரசாமி என்ற கதாபாத்திரம் யாருடைய கதாபாத்திரத்தில் வரும் அப்படின்னா, எவருடைய அனைத்து கதாபாத்திரத்திலும் கதைகளிலும் இருக்கும் அப்படின்னா PS Ramaiah. அவர் எழுதின அத்தனை கதைகளிலும் குங்குமப்பட்டு குமாரசாமி என்ற கதாபாத்திரம் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கும். வினாயன் 13. புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆய்வு நூல் எழுதியவர் வள்ளிக்கண்ணு.
வினா எண் 14, பொறுத்துக. இது எல்லாமே நேருக்கு நேராக கொடுத்துட்டேன். ஆண்களின் படித்துறை சாணக்கியா, பாலகாண்டம் லட்சுமண பெருமாள், அழகர்சாமியின் குதிரை பாஸ்கர் சக்தி, சோகவனம் சோ தர்மன். அப்போ விடை குறிப்பு குரலி 1, 2, 3, 4. வினாயன் 15, வரலாற்று நாவல்களை மிகுதியாக எழுதியவர் சாண்டில்யன். இப்போ விடை குறிப்பு சொல்லியாச்சு. 15க்கு எத்தனை வினாக்கள் என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளைய தேர்வு என்னென்ன அட்டவணையை பார்த்துட்டு நாளைய தேர்வுக்கு படிங்க. நாளைக்கு வினாக்கள் விரைவாக கொடுக்க முயற்சி பண்ணுறோம். நிச்சயமாக தினசரி கொடுக்க முயற்சி பண்ணுறோம். நேற்று மட்டும் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டுருச்சு. அடுத்தடுத்த நாட்களில் நமக்கு சரியாக கொடுக்க முயற்சி பண்ணுறோம். நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.